ஊர்ல வந்து ரேஷன் சரியாக முறையாக செயல்படவில்லை. மாதத்துக்கு 3 நாள் இல்லாட்டி 2 நாள்லாம் ரேஷன் கடை திறக்கிறாங்க. பொருள் ஆனால் ஒரு மேலே அதிகாரிகிட்ட கேட்டால் இங்கே பொருள் இருக்குங்க, ஸ்டாக்கேஜ் எங்களுக்கு காட்டுது, ஆனால் உங்கள் ரேஷன் கடையில் எல்லா பொருளும் இருக்குது, நீங்கள் ஏன் வாங்கலை அப்படின்ட்டாங்க. வந்து சேல்ஸ்மேன் வந்து கேட்டால் வந்து உக்காந்தா அவர் என்ன சொல்கிறாரு, எங்களுக்கு பொருள் கொடுக்கறது வழங்குறதுக்கு ஒன்றும் இல்லைங்க எங்கள் ரேஷன் கடையில் அப்படிங்கிறாங்க. 5 மாதமாக மக்கள் ரொம்ப அவதிப்படுது. 1 கிலோ அரிசி இல்லாமல் மக்கள் தடுமாறிட்டு இருக்காங்க. அவங்க அதிகாரிலாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அவங்களுக்கு 1 லட்சம் 1.5 லட்சம் சம்பளங்கிறாங்க. 70,000 காசு, 70 ரூபா காசு கொடுத்து அரிசி வாங்க முடியும். மக்கள் என்ன பண்ண முடியும்? ஏழை மக்கள் என்ன பண்ண முடியும்?
அத்தியாவசிய பொருள் எதுவுமே இல்லைண்ணா.
பொருளுமே ரேஷன் கடையில் இருக்குங்க, எங்களுக்கு ஷார்ட்டேஜ் எங்களுக்கு நெட்டில் காட்டுது அப்படிங்கிறாங்க. ஆனால் இங்கே வந்து ரேஷன் கடையில் எந்த பொருளும் அங்கேருந்து மேலேருந்து அனுப்பலைங்கிறாங்க அதிகாரிங்க. இது எங்கே கொள்ளை நடக்குது, எங்கே நடக்குதுன்னு தெரியல.
பண்ணிட்டு இருக்காங்கன்னு கேட்குறேன். எது கேட்டாலும் இல்லை, இன்னும் வாங்கிட்டு போயிட்டீங்கன்னா எப்படி வாங்க முடியும்னு கேட்குறேன். வீட்டில் 3 பேர் தான் இருக்கிறோம். 3 பேர் கேட்டால் அரிசி வாங்கல, பருப்பு வாங்கல, எப்படி வாங்க முடியும்? கேளுங்க ஐயா.
நாங்கெல்லாம் எங்களுக்காக கொடுக்க வேண்டிய உரிமை அந்த அரிசி பருப்பு என்ன இதுதான் எங்களுக்கு இந்த அரசாங்கம் கவர்மெண்ட் தர உரிமை.
அரிசி எது கேட்டாலும் இல்லை இல்லைன்னா என்ன பண்ண முடியும்?
இந்த உரிமையை எங்களுக்கு ஏன் முழுசா தர மாட்டாங்க? 5 கிலோ கொடுத்தா 10 கிலோ இல்லைங்கிறாங்க, 10 கிலோ கொடுத்தா 5 கிலோ இல்லைங்கிறாங்க, எண்ணெய் கொடுத்தா பருப்பு இல்லைங்கிறாங்க, பருப்பு கொடுத்தா எண்ணெய் இல்லைங்கிறாங்க. 10க்கு 5 ரூபாய்க்கு மண்ணெண்ணெய் ஊத்துறாங்க. இவ்வளவு பெருசு முறையில அரிசி பருப்பு என்ன கொடுக்க வேண்டிய பொருளாதாரம், எங்களுக்கு கொடுக்க வேண்டிய உரிமையா இளங்காட்டு கிராமத்துக்கு அனுப்பணும்.
இளங்காடு.
நாங்க 30 தேதி வரையும் கூட இதுக்கு முன்னால இருந்த சொசைட்டி அங்காடிக்காரவங்க எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு 10 தேதிக்குள்ளார ஒரு பொருள் கொடுத்துட்டா மறு பொருள் இல்லைங்கிறாங்க. ஒரு நாள் ரேகை வச்சா 5 கிலோ அரிசிக்கு ஒரு நாளைக்கு ரேகை வைப்போம், அரை கிலோ சர்க்கரைக்கு ஒரு நாள் ரேகை வைப்போம், ஒரு நாளைக்கு எண்ணெய்க்கு ரேகை வைக்கணும், ஒரு நாளைக்கு பருப்புக்கு ரேகை வைக்கணும். நாங்கெல்லாம் அன்னாடு வேலை செஞ்சு வயிறு வளர்க்குறவங்க. எத்தனை நாளைக்கு இந்த சொசைட்டிக்கு வர முடியும்?
எங்களுக்கு வந்து அரிசி சரியாக வழங்கவில்லை. 55 ரூபாய்க்கு நாங்கள் கடையில் அரிசி வாங்கி நாங்கள் சாப்பிட்றோம். எங்கள் பிள்ளைங்க எல்லாம் ரொம்ப கஷ்டப்படுது. நேற்று கூட எங்கள் வீட்டில் சமைக்கவில்லை அரிசி இல்லாமல். ஏன்னா இந்த இளங்காட்டு ராஜகிரி கள்ளபர்த்த சீமையில எங்களுக்கு அரிசி கிடையவில்லை. ஏன்னா எம்எல்ஏ பொறுத்தவரை எங்களுக்கு அரிசி இல்லாம நாங்கள் தடுமாறி போறோம்.
புகழ் மட்டும்தான்.
டெய்லி வருகிறோம். அரிசி வாங்க ஒவ்வொரு நாளும் வந்து வந்து நாங்க போகிறோம். ரேஷன் கடை பெருசா திறந்து கிடக்கு. ஏன்னு கேட்டா எங்களுக்கு இன்னும் வரவில்லை என்று அவங்க சொல்றாங்க. நாங்க வந்து வந்துட்டு தினைக்கும் தினைக்கும் வந்து வந்துட்டு நாங்க வந்து போறோங்க. எங்களுக்கு அரிசி பருப்பு தினைக்கும் விளங்கணும்.
உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் ஆச்சுக்கண்ணு.
போன இப்போ 500 கார்டுக்கு மேலே போயிடும். மீதி இருக்கவங்க அடுத்த வாரம் வாங்கி இப்போ யாருக்கு அவசியம் பொருள் தேவைப்படுதோ
திங்கக்கிழமை காலையில் ஓப்பன் பண்ணி போட ஆரம்பிச்சோம்னாக்க 600 கார்டு வரைக்கும் நம்ம பொருள் சரியா போயிடும். சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த ஒரு வாரம் டைம் இருக்குமா? அந்த 100 கார்டு ஒரு வாரம், அந்த 100 கார்டுக்கு மட்டும் ஒரு வாரம் டைம் ஒதுக்கும். வந்த உடனே மீதி 700 சில்லறை 715 ஆட்டோமேட்டிக்காக சரி பண்ணிக்கலாம். திங்கக்கிழமை போட ஆரம்பிப்போம். அது சனமாக இருக்கிறதுனால ஓடும். அதுக்குள்ளே இந்த 100 கார்டுக்குள்ள பொருளும் வந்துடும். அந்த அந்த வாரத்திலே சரி பண்ணிடலாம்.
அடுத்த மாதத்துலேருந்து ரொட்டீனாக உங்களுக்கு
பிரச்சனை இருக்காம பண்ணிடுவோம்.
அது இல்லாமல் இப்போ வந்து தூரம் ஸ்டாக் வரல, பாமாயில் இல்லை.
வரல. ஆ சரிங்க.
அதனால் மற்ற பொருள் என்ன வருதோ, மற்ற பொருள் என்ன வருதோ அதை வாங்கிக்கணும்.
வாங்கப்பா, கேட்டுங்கப்பா, எல்லாரும் கேட்டுங்கப்பா. சரி.
வெளியில வந்து அப்படியே தெளிவாக சொல்லுங்க
இல்லை இல்லை, செஞ்சு தரேன்.
சார். சொல்றதை கேட்டுங்க.
நான் செஞ்சு தரேன் சாமி, நான் செஞ்சு தரேன் சாமி.
சொல்லுங்க.
புரியுது, செஞ்சுறோம்.
16 கிலோவுக்கு 6 கிலோ கொடுப்பாங்க. இப்போ நீங்கள் சொல்றீங்க இந்த 100 கார்டு சொல்றீங்களா?
இல்லை, அந்த பையன் செஞ்சுட்டு போனதுக்கு நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
இல்லை இல்லை, அதெல்லாம் ஏற்றுக்கிறோம் சார், இல்லைன்னு சொல்லலை. இல்லை, உண்டு உண்டு உண்டு. இது வந்து ஒரு மாதம், 2 மாதம், 4 மாசமா இந்த பிரச்சனை இருக்குது.
இந்த வாரத்தில் சரி பண்ணிடுவோம்.
4 மாசமா
பொருள்லாம் இது பண்ணியாச்சு. 3 மணிக்கு வர்ற பொருளோட சேர்த்து 600 கார்டுக்கு பொருள் கைக்கு இருக்கும்.
அவ்வளோதான், 600 கார்டு.
ஆமா, திங்கக்கிழமை காலையில போட ஆரம்பிச்சோம்னாக்க
நீங்கள் அது வேணாம் சார், திங்கக்கிழமை வெள்ளிக்கிழமை போடுங்க, எல்லா கார்டுக்கும் கொடுங்க.
சரி
இந்த 600 கார்டை கொடுத்தீங்கன்னு வச்சுங்க, ஒரு யாரு அப்புறம் அடிப்படி நடக்காது.
சரி
ஒரு வாரம்
சரி, அதை வந்து நீங்க கேட்டு சொல்லுங்க.
வெள்ளிக்கிழமை கொடுங்க.
நீங்க
அந்த திங்கக்கிழமை
அது சேல்ஸே இல்லாம இருந்ததுன்னா அதை காட்டி கொடுக்கும்.
இதே கடை திறப்பீங்கன்னு
அது நம்ம அப்படியே சன்னமா போட ஆரம்பிச்சோம்னா அந்த இதுல அந்த 100 கார்டுக்குள்ள பொருளும் வந்துடும்.
இல்லை இப்போ நீங்கள்
கரெக்டா போட்டாப்ல. சரி, போட்டுடலாம் போட்டுடலாம்.
அதை சொல்லுங்க, அதை சொல்லுங்க. 100 பேத்துக்கு கிடைக்காது, அடுத்த மாதம் 100 பேத்துக்கு கிடைக்காது அப்படி சொல்லுங்க. ஏன்னா சார்ஜ் 70 தான், 70 தான், 60 தான் வருதுங்கிறத நீங்கள் சொல்லுங்க. உங்களுக்கு அலாட்மெண்ட் இந்த ஊருக்கு இவ்வளோ தான்
என்ன பொருள் வருதோ அதை எடுத்து ஒட்டிடுறோம்
சார். அதை நான் கேட்கல சார். என்ன கேட்குறேன்னா, இப்போ 70 கார்டு இருக்குன்னா 600 வரும், 100 ரொட்டேஷன் பண்ணிங்கன்னா அடுத்த மாதம் 600 பேர் வாங்கிக்கிங்களா?
சரி, அது ரெஜிஸ்டர் போட்டு பண்ணிக்குவோம்.
அதான் சொல்கிறேன். அதான் ஏன் சார் டோட்டலாக எங்களுக்கு வர்றது இல்லையா? 100 பேர் சார்ஜ் தான் வருமா?
ஆமா, வர்றதான் சொல்றாங்க.
அது ஏன் சார் அலாட்மெண்ட் எங்களுக்கு இல்லை? உங்கள் ஊருக்கு ஏன் இல்லை?
அது அது இங்க
எங்கள் ஊருக்கு ஏன் இல்லைன்னு கேட்குறேன்.
அப்படி இல்லைங்க, வர்றத இங்க பாருங்க, மாவட்ட அளவுல ஒரு 1 லட்சம் வருதுன்னா அதை அப்படியே பிரிச்சு தான் போடுவாங்க.
கார்டுக்கு உள்ளது ஏன் அப்போ இல்லை? அந்த அதை அந்த டீட்டெயில் சொல்லுங்க.
இங்க வந்து அரிசி கொடுப்பாங்க.
முடிஞ்ச அளவு ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. ஒரு வாரம் டைம் கொடுங்க, சரி பண்ணிடுவோம்.
அம்மா ஏம்மா என்ன பாருமா, அதுதான் வரும், இருக்கிறத உங்களுக்கு தருவாங்க. புரியுதா? இதெல்லாம் நம்ம வெள்ளை பண்ணி கூட சம்பா பண்ணிலாம் கொடுக்க முடியாது. அவங்களுக்கு என்ன வரோ தருவாங்க. அவங்க தான் ஒரு வாரத்துல சரி பண்ணிடுறாங்க.
அதான் கேட்டேன்.
வார்டு பேருக்காகவும் கொடுப்பாங்கம்மா, வார்டு பேருக்காகவும் கொடுப்பாங்க. அப்படிங்கும்போது ரொட்டேஷன் இந்த 100 அதில் அடங்கும். மொதல் ஒன்றாவது வார்டு, ரெண்டாவது வார்டு, மூணாவது வார்டு அந்த மாதிரி பிரித்து கொடுக்கும்போது ரொட்டேஷன் வரும்போது வந்துருமா.
ஒன்னா நம்பர் வார்டு, ஒன்னா நம்பர் வார்டு மாசம் மாசம் ஒரு வாரத்துல சரி பண்ணி தரேன். ஒரு வாரத்துல சரி பண்ணி தரேன். நான் 2 முறை வரேன், இடையில வரேன், சரி பண்ணி தரேன்.
ரொம்ப நன்றிங்க ஐயா, ரொம்ப நன்றி.
வாங்க, சரி பண்ணி தரேன்.
அலாட் பண்ணி எங்க தமிழ்நாடு பூரா யாருக்கும் போகல. அதனால அதுல வரலன்னு நினைச்சுக்கோங்க.
அரிசி தள்ளுங்க, அரிசி முதல்
மற்ற பொருள்
மற்ற பொருள்லாம் வந்துடும்.
வயிற்று பசியை போக்குங்க, அவ்வளோதான்.
பொருள் என்ன வரலாம்பாங்க.
ஆமா,
முதல் வயிற்று பசியை போக்குங்க எங்களுக்கு, அது போதும்.
சரி
அரிசி சர்க்கரை எல்லாம்
அது வந்தால் கொடுங்க, அது வரல குறைச்சி வருதா ரொட்டேஷனில் கொடுங்க. அதை சார் சொன்ன மாதிரி
சரி.
ரொட்டேஷன்ல கரெக்டா வந்துடும்.
அது செய்யுங்க போதும் எங்களுக்கு.